கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மள யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. ஆளையும் காணல ஒன்னையும் காணல, யாருன்னு தெரியலையே. அட நம்ம chinna ponnu எப்படி அணக்கம் காட்டாம வந்து படுத்திருக்கா? தூங்கிட்டு இருக்காளா முடிச்சுக்கிட்டு இருக்காளான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேக்க. ஒருவேளை அசந்து தூங்கிட்டு இருப்பாளோ? சரி எதுக்கும் எழுப்பி பாப்போம். chinna ponnu, chinna ponnu தூங்கிட்டா இருக்கா?
என்ன ஒரு அற்புதமான கேள்வி. ஒருவேளை நான் இப்ப தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, தூங்கிட்டா இருக்கான்னு கேட்டா நான் முழிச்சு ஆமாக்கா நான் தூங்கிட்டு தான் இருக்கேன்னா சொல்லுவேன்.
அதுக்குள்ள chinna ponnu அணக்கம் காட்டாம இப்படி வீட்டுக்குள்ள வந்து ஊஞ்சல்ல படுத்திருக்கியா, ஒருவேளை அசந்து தூங்கிட்டியோன்னு நினைச்சுதான் கேட்ட பாத்துக்க.
இல்லக்கா நான் தூங்கல, சும்மா தான் படுத்திருக்கேன்.
என்ன chinna ponnu, உன் சம்மந்திகாரி இன்னும் ஊருக்கு போல போலுக்க?
ஆமாக்கா, போகி பண்டிகை அன்னைக்கு வந்தவா, இனி அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் அவ மாமியார் வீட்டுக்கு போவா போலுக்கு. என்ன தலை சிறையா இருக்குக்கா, ஒரு வீட்டுல கொஞ்ச நேரம் நிம்மதியா என்ன இருக்க விடுதாவளா?
ஏன் chinna ponnu, உன் சம்மந்திகாரி அப்படியே ஒண்ணு போட்டு பாடா படுத்துதா?
ஆமாக்கா, எங்க வீட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால ஃப்ரீயா இருக்க முடியுதா? என் மைனியா அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்க, மீன் கறியை நல்லா நாக்குக்கு சுருக்குன்னு வச்சுட்டாங்க, அப்படி இப்படின்னு அம்மை மவளும் என்கிட்ட ஆர்டர் போட்டுட்டு இருக்காவக்கா. சரி வந்தவா ரெண்டு நாள்ல போயிருவான்னு பார்த்தா இங்கேயே பழி கிடையாலக்கா கிடக்கா. அம்மைக்கு மவளுக்கும் நல்ல வேலை வேலைக்கு சோறு பொங்கி கொடுத்துக்கிட்டு எல்லா வீட்டு வேலையும் பார்த்துட்டு கிடக்கேன் பாத்தீங்களா. நல்ல சொகுசா சம்மந்திக்காரி இங்கே வீட்லயே உட்கார்ந்துக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கா போலுக்கு.
கூட மாட உன் கூட ஏதாவது வீட்டு வேலை கொஞ்சம் செஞ்சு தந்தா என்னமா அவளுக்கு?
ஆமா, அவளா செய்வா வீட்டு வேலை? அவளே ஏதோ ஒரு நேரத்துல வந்து மைனி காய்கறி வெட்டி தரட்டா இல்லைன்னா தேங்காய் திருவி தரட்டான்னு வந்து கேப்பாக்கா.
அப்படியா மேனகா அப்படியெல்லாம் வந்து கேப்பாளா?
ஆமாக்கா, கேட்க மட்டும்தான் செய்வா. அதுக்குள்ளதான் மாமியாக்காரி அப்படியே மூக்கு வேத்த மாதிரி அங்க இருந்து ஓடியே வருவாவோ. வந்து நீங்க அம்மா வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க தான் வந்திருக்க, ஒரு வேலையும் செய்யாண்டாமக்கா, நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிடுவாவோ. இவ தொல்லை இனிமேல் நம்மளால தாங்க முடியாது, இன்னைக்கு இவளை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு கிளப்பிடணும்னு நினைச்சுதான்க்கா மத்தியானம் சாப்பாட்டுக்கு சோத்த வடிச்சு ரசத்தையும் வச்சு துவையலையும் வச்சேங்க்கா. சரி நம்ம மைனிகாரி வெறும் ரசத்தையும் துவையலையும்லாம் வச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு கோவப்பட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மையும் அவளும் ரசத்தை டம்ளர் டம்ளரா குடிச்சுக்கிட்டு இருக்காவக்கா.
என்ன chinna ponnu சொல்லுதா? அம்மையும் அவளும் ரசத்தை டம்ளர் டம்ளரா குடிச்சுக்கிட்டு இருக்காவளா?
ஆமாக்கா, என்னத்த செய்ய, எல்லாம் ஏன் நேரம். ரசத்தை வச்சாலாவது சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மையும் அவளும் உட்கார்ந்து ரவுண்டு கட்டி ரசத்தை குடிச்சுக்கிட்டு இருக்காவக்கா. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னுகிட்டு.
அட பாவமே.
ஆமாக்கா, நான் தான் கடைசியில பாவம். அதான் அங்க இருந்தா அம்மை மாவன் தொல்லை தாங்க முடியாது, இன்னும் வேற ஏதாவது செஞ்சு தாண்டி கேட்டுருவாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு தான் உங்க வீட்டு பக்கமா வந்துட்டேன். இப்படி ஏதாவது ஒரு நேரம் வீட்டுல இருந்து வெளியே வந்தோம்னா உடனே எங்க மாமியார் சொல்லுவாவோ, அவ அந்த வீட்டுக்கு போயிட்டா, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டா, அந்த வீட்டுல போய் பாடு பேசுதா, இந்த வீட்டுல போய் பாடு பேசுதான்னு என் சம்மந்திக்காரி கிட்ட என்னை பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காவக்கா.
ஆமா பின்ன மாமியாருக்கு வேற என்ன வேலை? மைனிக்கும் சம்மந்திக்கும் சண்டையை முட்டி விடுற வேலை தானே.
நீங்களே சொல்லுங்கக்கா, நான் யார் வீட்டுக்குக்கா அப்படி போயிருக்கேன்? மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வருவேன். ஒரு பத்து நிமிஷமா இல்லைன்னா அரை மணி நேரமா உட்காந்து பாடு பேசிக்கிட்டு அந்த ஆளு நேரா கமலாக்கா வீட்டுக்கு போவேன். நான் கமலாக்கா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் பாடு பேசுவேன். அப்படியே சாயங்காலம் நாலு மணி ஆயிருமா, அந்த ஆளு அந்த அக்கா காப்பியை போடுவாவோ, எனக்கு ஒரு கப்பு காப்பியை தருவாவோ. காப்பியை குடிச்சுக்கிட்டு அப்படியே நேரா பக்கத்துல உள்ள கிரிஜாக்கா வீட்டுக்கு போவேன். நான் கமலாக்கா வீட்டுல உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பாடு பேசுவேன். அப்படியே சாயங்காலம் நாலு மணி ஆயிருமா, கமலாக்கா காப்பியை போட்டு ஒரு கப்பு காப்பி எனக்கு தருவாவோ. காப்பியை குடிச்சுக்கிட்டு அப்படியே நேரா கிரிஜாக்கா வீட்டுக்கு போவேன்.
கிரிஜாக்கா வீட்டுல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு அந்தால சரோஜாக்கா வீட்டுக்கு போவேன். சரோஜாக்கா வீட்டுல வடை பச்சி போண்டா ஏதாவது செய்வாவோ அதுல ரெண்டு தின்னுக்கிட்டு அந்தால பக்கத்துல நம்ம கீதா வீட்டுக்கு போவேன்.
யார் வீட்டுக்கும் போக மாட்டேன், யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு தெருவில் உள்ள எல்லார் வீட்டுக்கும்லாம் போயிட்டு போயிட்டு வர.
கீதா வீட்டுல இருந்துகிட்டு வந்த கதை போன கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அந்தால ஒரு ஏழு மணிக்கானி எங்க வீட்டுக்கு போவேன். நீங்களே சொல்லுங்கக்கா, நான் யார் வீட்டுக்குக்கா போறேன்? நமக்கு வீடு உண்டு, நம்ம வீட்டு வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஆனா எங்க மாமியாக்காரி என்ன வருத்து வரவ தெரியுமா? இவ ஒவ்வொரு வீடு வீடா போய் பாடு பேசுதா அப்படி இப்படின்னு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காவக்கா. நீங்களே சொல்லுங்கக்கா, எங்க மாமியாருக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு.
ஆமா ஆமா, இவ மாமியாருக்கு மனசாட்சியே இல்லதான். ரெண்டு மூணு வீட்டுல போய் பாடு பேசுதான் மட்டும்தான் சொல்லியிருக்காவ. ஆனா இவ தெருவுல உள்ள எல்லார் வீட்லயும் எல்லாம் போய் பாடு பேசிட்டு வரா.
காணாத குறைக்கு நான் எந்த வீட்டுலக்கா போய் சாப்பிடுதேன்? யார் வீட்லயும் ஒரு மடக்கு தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன்க்கா. உங்களுக்கே தெரியும்ல. அப்படி ஏதாவது வேணும்னா கூட உங்க வீட்டுலதான் வந்து வாங்குவேன். ஒரு கப்பு சீனியை தாங்க, ஒரு ரெண்டு கரண்டி காப்பி தூளை தாங்கன்னு கேட்பேன். அப்புறம் நம்ம கீதா வீட்டுல ரெண்டு முருங்கைக்காய் கடந்தா பறிச்சுக்கிடுவேன். அப்புறம் நம்ம சரோஜாக்கா வீட்டுல ஒரு கப்பு சாம்பார் தாங்கன்னு தருவாவோ. பாத்தீங்களாக்கா, நான் எங்க மாமியாருக்கு எப்படியாப்பட்ட நல்ல மருமகளா இருக்கேன். ஆனா எங்க மாமியார் தாங்க என்னை பத்தி புரிஞ்சுக்கிடவே மாட்டேக்காவோ. இப்ப கூட பாத்தீங்களாக்கா, நான் வீட்டுக்குள்ள வரும்போது எங்க அடுக்கால பாத்திரம் உருட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
அது சின்ன பொண்ணு, நான் சோறு பொங்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. அந்த ரெண்டு மூணு பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவிக்கிட்டு இருந்தேன்.
பாத்தீங்களாக்கா, வீட்டுக்குள்ள வந்தோம் சரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவோ, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நான் பாட்டுக்கு அந்த ஊஞ்சல்ல படுத்திருந்தேன். ஆ, என்னக்கா உங்க வீட்டுல நல்ல காய்கறி வாசமா அடிக்கி.
அது வேற ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, சோத்த பொங்கி தனியா குழம்பு கூட்டம்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் மாச்சலா இருந்து பாத்துக்க. அதனாலதான் எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சம் போல கூட்டாஞ்சோறு பொங்கணும் பாத்துக்க, அதான் இந்த வாசம் வருது.
ஆஹா, கூட்டாஞ்சோறா, இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணுமே. ஏக்கா உங்க கை பக்குவமே தனிக்கா. நம்ம தெருவுல நான் யார் வீட்லயும் ஒரு மடக்கு தண்ணியும் குடிச்சது கிடையாது, ஒரு வாய் சாப்பாடும் சாப்பிட்டதே கிடையாதுக்கா. எனக்கு அந்த பழக்கமே கிடையாதுக்கா. உங்களுக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியும்லக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நல்லாவே தெரியும். கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, உனக்கும் கொஞ்சம் கூட்டாஞ்சோறு எடுத்துட்டு வாரேன்.
ஏக்கா, நான் வேண்டாம்னு சொன்னா கூட நீங்க கேட்கவா போறிய? உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வெயிட் பண்ணுதாங்க்கா. போய் எடுத்துட்டு வாங்க கூட்டாஞ்சோற.
அப்படியே அன்புக்கும் பாசத்துக்கும் இவ கட்டுப்பட்டுட்டா. கூட்டாஞ்சோறு வாசத்தை நல்லா புடிச்சிட்டா. இனி அவளுக்கு சாப்பிட கொடுக்கலன்னா சாப்பிட போற நமக்கு தான் வயித்தால போகும்.
என்ன இது, வனஜக்கா ஒருவேளை நம்ம மைண்ட் வாய்ஸ கேட்ச் பண்ணிருப்பாவளோ? அதான் ஒரு ஓரமா போய் நின்னுகிட்டு மனசுக்குள்ள எதையோ சொல்லிக்கிட்டு போறாவோன்னு நினைக்கேன். என்னவாது சொல்லிட்டு போட்டோம், நம்ம வனஜக்கா தானே, நமக்கு கூட்டாஞ்சோறு தான் முக்கியம்.
இந்த சின்ன பொண்ணே சாப்பிடு.
ஆஹா, நிறைய காய்கறி எல்லாம் போட்ட கூட்டாஞ்சோறு, அப்புறம் பப்படம், அப்புறம் பொரிச்ச வத்தலு, எல்லாம் சூப்பர் காம்பினேஷன். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான்.
சின்ன பொண்ணு கூட்டாஞ்சோறு நல்லா இருக்கா?
என்னக்கா இப்படி கேட்டுட்டிய? அதான் உங்ககிட்ட முதல்ல சொன்னோம்ல, உங்க கை பக்குவமே தனின்னு. டேஸ்ட் என்ன டேஸ்ட். உங்க வீட்டை தவிர நான் எந்த வீட்லயும் சாப்பிடவே மாட்டேன்க்கா. ஒரு கப்பு தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்.
ஏ அம்மா, இந்த ஒரு தட்டு கூட்டாஞ்சோறு திங்கிறதுக்கு முன்னாடி என்னமெல்லாம் சொல்லுதா. ஏ சின்ன பொண்ணு,
என்ன கமலாக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆமா, நல்ல வக்கனையா ஊஞ்சல்ல உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இரு. அங்க உங்க மாமியாரும் சம்மந்திகாரும் சேர்ந்து வீட்டையே காலி பண்ணிட்டு போக போறாவோ.
என்னக்கா சொல்லுதிய?
வேணும்னா உன் வீட்டு வாசல்ல போய் பாரு. என்ன கமலா சொல்லுதா? ஆமாக்கா, வீட்டு முன்னாடி ஒரு பெரிய டெம்போ வந்து நிக்கி. அவ சம்மந்திகாரி என்னமோ சாக்கு மூட்டையெல்லாம் தூக்கி தூக்கி அடிக்கிட்டு இருக்கா. நானும் இவள ஒவ்வொரு வீடு வீடா தேடிட்டு வரேன், கடைசியில உங்க வீட்டுல வந்து இருக்கா.
ஏக்கா என்னக்கா கமலாக்கா இப்படி சொல்லுதாவோ?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல சின்ன பொண்ணு, வா என்னன்னு போய் பாப்போம்.
சொந்த வீட்டையே மாமியாரும் சம்மந்தியும் சேர்ந்து காலி பண்ணுதாவளா?
வெறு வெறுன்னு சாக்கு மூட்டையை கொண்டு வண்டியில ஏத்து மக்கா, உன் மைனிகாரி வந்துட போறா. ஏம்மா சும்மா மைனிகாரிக்கு பயப்படாத, யாரு வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன். யாரு வந்தாலும் சமாளிச்சிடலாம் டி, ஆனா உன் மைனிகாரி எல்லாம் சமாளிக்கணும். அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்ம கதை அவ்வளவுதான், சுவாலிய முடிச்சிருவா. அப்படிதான் மக்கா, மெதுவா கொண்டுட்டு போய் வண்டியில ஏத்து. ஏ சின்ன பொண்ணு பாத்தியா, நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு?
ஆமாக்கா, எங்க மாமியாரும் சம்மந்திகாரையும் சேர்ந்து வீட்டையெல்லாம் காலி பண்ணுற மாதிரி இருக்கு. எதே
ஆஹா, சுவாலி முடிஞ்சது இன்னைக்கு. இல்லம்மா, இன்னும் சாக்கு மூட்டைய வண்டியில ஏத்தல, இன்னும் ரெண்டு எட்டு நடந்தாலே போதும். ஏடி, நான் அத சொல்லல, கொஞ்சம் நிமிர்ந்து பாரு, உன் மைனிகாரி நிக்கா. ஆஹா, மைனிகாரி வந்துட்டாளே, எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. திடீர்னு யோசனை வர மாட்டேக்க. கடவுளே,
என்னதே என்னாச்சு உங்களுக்கு? இப்படி சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்க போறீங்க?
அது அது வந்து மருமகளே. மைனி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டிய. நாங்க ஒண்ணும் வீட்டை காலி பண்ணல, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். மாமியார் வீட்டுக்கு டெம்போலயே கிளம்புவா?
அதானே. என்ன மேனகா, உங்க மாமியார் வீட்டுக்கு பஸ் பிடிச்சு போக வேண்டியதுன்னு இதுக்கு டெம்போலாம் வந்து நிக்கி. நீ என்னடான்னா சாக்கு பையெல்லாம் தூக்கி வச்சிருக்கா?
ஐயோ, என் மருமவ கண்டுபிடிச்சிட்டா போலுக்க. கடவுளே, இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும் ஆப்புதான் இன்னைக்கு.
ஆமா, வண்டியில கரும்பு கட்டெல்லாம் இருக்கு.
மைனி, அது வந்து அண்ணே பொங்கலுக்கு ரெண்டு மூணு கெட்டு கரும்பு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுல நம்ம கொஞ்சம் தின்னுட்டோம்ல, தின்னு போக மீதி தான் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் பாத்துடுங்க.
கரும்பு கட்டு சரி, அது என்ன முதுகுல சாக்கு பையெல்லாம் தூக்கி வச்சிருக்க?
மைனி, அதுவா, அந்த சாக்குல எங்க அம்மா எனக்கு கொடுத்த பொங்கல் சீர்வரிசையெல்லாம் இருக்கு, அதையெல்லாம் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்ல, அதான் சாக்குல போட்டு கெட்டி வச்சிருக்கேன்.
என்னது, எங்க மாமியாரு பொங்கல் சீர் தந்தாவளா? அதுவும் எனக்கு தெரியாமலா?
ஐயோ, இந்த மேனகா வேற வாயை கொடுத்து மாட்டிடுவா போலுக்க.
கொஞ்சம் இரு, அது என்ன சீர்வரிசைன்னு பாக்கட்டு.
மைனி, அதே நான் சாக்குல எல்லாத்தையும் கரெக்டா வச்சு கெட்டி வச்சிருக்கேன். இப்ப நீங்க தொட்டேன்னா அப்புறம் சாக்குல இருந்து எல்லாம் கீழே விழுந்துரும்.
சம்மந்திக்காரிக்கு பேச்சு சரியில்லை, மாமியாக்காரிக்கு மொழியும் சரியில்லை, என்னவோ இதுல இருக்க, கண்டுபிடிச்சிருவோம்.
மைனி, சாக்க தொடாதீங்கன்னு சொன்னோம்ல. ஆகா, பாத்திர சவுண்ட் கேக்கு.
அட ஆமா, சாக்குக்குள்ள இருந்து பாத்திரம் சவுண்ட் எல்லாம் வருது.
எம்மாடி, எல்லாம் பித்தளை பாத்திரமால இருக்கு. ஐயையோ, எல்லா பாத்திரமும் கீழே விழுந்துட்டே.
இந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் எங்க அம்மா எனக்காக கொடுத்தது இல்ல. எங்க அம்மா எனக்கு கொடுத்த பித்தளை பாத்திரத்தை சாக்கு முட்டையில போட்டு கெட்டி இந்த மேனகா அவங்க மாமியார் வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு வச்சிருக்கா.
ஏடி, உங்க மைனிகாரி பின்னாடி முழிச்சுக்கிட்டு இருக்க முழியே சரியில்லடி, கண்டுபிடிச்சிட்டா. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு அவ்வளவுதான். நான் எவ்வளவு சொல்லியே நீ கேட்டியாடி? எம்மா, நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதம்மா. நான் மைனிகாரி கிட்ட எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. என்னத்த சொல்லி சமாளிக்க போறியோ?
மேனகா,
ஆ மைனி, என்னன்னு சொல்லுங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அம்மா எனக்கு கொடுத்த பித்தளை பாத்திரத்தை எல்லாம் நீ உங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு எடுத்து வச்சிருப்பா.
என்ன மைனி, என்ன பத்தி இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டிய? நான் எப்பவுமே உங்களுக்கு நல்லதுதான் நினைப்பேன். ஆமா, இவன் நல்லது நினைக்கதான் நல்ல வெட்ட வெளிச்சமா தெரியுதே. மைனி, அது வந்து நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து வீட்டை கிளீன் பண்ணினோமா, அப்ப உங்களுக்குள்ள இந்த பாத்திரம் எல்லாம் ஒரே தூசியா கிடந்தது பத்துடுங்க. அதான் சரி உங்க மேல உள்ள மரியாதையிலையும் நல்ல எண்ணத்துலயும் இந்த பாத்திரத்தை எல்லாம் எங்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நல்லா சோப்பு போட்டு கழுவி எடுத்துட்டு வரலாம்னு தான் மைனி இந்த சாக்குல போட்டு கெட்டி கொண்டுட்டு வந்தேன். ஏ அம்மா, மைனிகாரிக்கு மேல என்ன பாசம்! அப்படியே மதிப்பு மரியாதையில பாத்திரத்துல கழுவி புரட்டி வைக்கணும்னா இங்கேயே கழுவ வேண்டியதுதானே? மாமியார் வீட்டுல போய் தான் கழுவி புரட்டி எடுத்துட்டு வருவாளோ? வாயில வரதா பொய்.
பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொங்கல் சீர்வரிசை அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறாளேன்னு நினைச்சேன். எங்க வீட்டுல பொருள் எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போகலாம்னு பாக்காளா? இன்னைக்கு இருக்குட்டி உனக்கு. அப்படியே என் மேல ரொம்ப அக்கறையா இருக்காதான் நினைப்பு. நானும் நம்ம செஞ்ச ரசம் தான் வேலை செஞ்சுட்டு இவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதான்னு பார்த்தா என் பொருளெல்லாம் தூக்கிட்டு ஓடுறதுக்குலாம் இவன் ரெடியா நிக்கா. இங்க பாருமா சம்பந்திகாரி மேனகா, என் மேல பாசம் மரியாதை எல்லாம் இருக்கதெல்லாம் இருக்கட்டும். எங்க வீட்டுல உள்ள பொருளெல்லாம் நீ ஒண்ணு எடுத்துட்டு போக வேண்டாம். உனக்கு சேர வேண்டிய பொங்கல் சீர்வரிசைய கொஞ்ச நேரம் இரு, நானே எடுத்துட்டு வாரேன்.
பாத்தியாமா மைனிகாரி எப்படி சமாளிச்சேன்னு? ஒரே ஓட்டத்துல வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாவள. மைனிகாரிக்குள்ள இந்த பித்தளை பாத்திரத்தை எல்லாம் வீட்டுல போய் கழுவுற மாதிரி கழுவி அவ்வளத்தையும் தொடச்சி எடுத்து சாக்குல கட்டி எங்க வீட்டுல வச்சுக்கிடுவேன் பத்திரமா. டி, கொஞ்சம் பேசாம இருட்டி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. எனக்கு தான் அவளை பத்தி நல்லாவே தெரியும் டி. அவ வீட்டுக்குள்ள என்னத்துக்கு போயிருக்கா, யாது போயிருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே.
சம்மந்தி மேனகா, உனக்கு சேர வேண்டிய பொங்கல் சீர்வரிசையை கொண்டு வந்திருக்கேன், இந்தா வாங்கிக்க.
மைனி, மைனி, இதெல்லாம் பழைய அலுமினிய பாத்திரம். இதெல்லாம் எங்க அம்மா ஆக்கர் கடைக்கு போனதுக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கா.
ஆமா ஆமா, உங்க அம்மா உனக்காக பொங்கல் சீர்வரிசையா இது எல்லாத்தையும் தான் சேர்த்து வச்சிருக்காவோ. இதை வேணா உங்க மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு ஓடு.
இவளுக்கு இதான் சரி. பாதி ஆக்கர் கடைக்கு போட வேண்டிய பாத்திரம் ரெண்டு மூணு கறி பிடிச்ச பாத்திரம் எல்லாம் இருக்கு.
ஆமாமா, கறி பிடிச்ச பாத்திரத்தை எல்லாம் வீட்டுல வச்சு நல்லா கழுவி பொறுக்கி தொடச்சி வச்சிக்க. வேணும்னா உங்க அம்மாவையும் பொங்கல் சீர்வரிசையா உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போ.
மருமகளே!
இதே உங்களை உங்க மகா வீட்டுக்கு பொங்கல் சீர்வரிசையா அனுப்பிட்டேன், போயிட்டு வாங்க.